Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் சனிக்கிழமை என்னோடய bramma muhurthapuja, அது கூட என்னோடய டெய்லி ருட்டீன்ஸ், நேற்று வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போன வீடியோ எல்லாமே சேர்ந்து தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸையும் ஒரு மோட்டிவேஷனையும் கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று பார்த்திங்க அப்படின்னா பூஜை வீடியோஸோட நேற்று வீடியோவை முடிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் நான் செஞ்சிருந்த வேலைகளை தாங்க இது கூடயே ஷேர் பண்ணியிருக்கிறேன். பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியிலையும் உள்ளுக்குள்ளேயும் எல்லாம் கூட்டி விட்டுட்டு வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு கோலமெல்லாம் போட ஆரம்பித்தேங்க. அதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு தாங்க கிளம்பியிருந்தோம். ஒரு 2-3 வாரமாகவே நானே போயிட்டுருந்தேன் அப்படிங்கிறதுனால சரி பாப்பாவையும் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு தாங்க கிளப்பி விட்டுருந்தேன். பாப்பா பாருங்கள் வாமா போகலாம் போகலாம்னு சொன்னாங்க. அப்போ தான் அபிஷேகம் நடந்துகிட்டு இருந்தது. தீர்த்தத்தையுமே நாங்கள் எடுத்து கண்ணிலாம் ஒத்தி வச்சுக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் செஞ்சிட்ருந்தோம். அப்புறம் எப்பவும் போலயே சூரியனோட நம்மளோட கோபுர தரிசனம் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு மாகாளியம்மனையும் தரிசிச்சுட்டு வந்தோங்க. அதை தான் வீடியோலேயே ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்ன தான் நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நம்மளே தான் பார்த்துக்கணும், மற்றவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் வீட்டில் எல்லாம் எப்படி அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம எதிர்பார்க்குறதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு கரிசனம், உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன ஒரு அன்பை காட்டிட்டாங்க அப்படின்னாவே நம்ம ஃபுல்லாக கிளியரான மாதிரி நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடச்சிரும். ஆனால் என்னன்னு தெரியல, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் சரி அந்த சின்ன ஒரு கரிசனத்தையும் அன்பையும் காட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஈகோ, அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல, அவ்வளோ ஒரு கஞ்சத்தனம். கஞ்சத்தனம் அப்படிங்கிற வார்த்தை கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மக்கிட்ட காட்டுறதுக்கு மட்டும் அவ்வளோ ஒரு கஞ்சத்தனம் காட்டுறாங்க அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் இருந்தது. சரின்ட்டு நம்மளே நம்மளை தேத்திக்குவோம் அப்படின்னு இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி வெள்ளிக்கிழமை எழுந்து என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா செய்யவே முடியல. காலையில் இருக்கிற அந்த ஒரு சுறுசுறுப்பு சாயந்தரம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால இன்னுமே ரொம்பவுமே டல்லாயிருது. அதனால் காலையில் எப்பவும் போலயே நம்மளோட பூஜைகளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சு முடிச்சுட்டு வேலைகளை செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தாங்க கோயிலுக்குமே இன்றைக்கி போயிடணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரியே காலையில் எழுந்திரிச்சு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலைகளையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கும் வந்துட்டேங்க. எனக்கு ரொம்பவுமே ஹாப்பினஸ்ஸாக தான் இருந்தது. இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொல்லும்போது உங்களுக்கும் ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தாங்க சொல்கிறேன். உடம்பு சரியாக இருந்தாலும் சரி, உடம்பு சரி இல்லைனாலும் சரி, நம்ம நம்மளோட வேலைகளை செஞ்சிட்ருக்கிறது தான் நமக்குமே கொஞ்சம் நல்லது. யாரையுமே எதிர்பார்க்காம அன்பு கிடைச்சிது அப்படிங்கிறது அப்படின்னா சந்தோஷம்தான். ஒருவேளை அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னாலும் நாம் டவுன் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மளால் எல்லாத்தையுமே பெண்கள் அப்படின்னாவே நம்மளையும் பார்த்துக்கிட்டு மற்றவங்களையும் பார்த்துக்கக்கூடிய அந்த ஒரு மன தைரியத்தையும் ஆற்றலையும் நமக்கு இறைவன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். யாருமே நம்மளுக்கு பார்க்கல அப்படின்னாலும் கூட நம்மளால் இந்த அளவுக்கு இயங்க முடியுது அப்படின்னா கொஞ்சம் நம்மக்கிட்ட ஒரு அன்பு ஒரு அக்கறையும் கொடுத்தாங்கன்னா இன்னுமே நம்ம ஆக்டிவாக இருப்போம் அப்படிங்கிறது தாங்க என்னோடய கருத்து. ஆனால் அதை கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கஞ்சத்தனம் அப்படின்னே சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா அப்படி தாங்க பொழுது போயிட்டுருந்தது. சமையல் பார்த்திங்க அப்படின்னா காலையில் அரிசி பருப்பு சாதம் தான் வச்சுருந்தேன். மதியம் பார்த்திங்கன்னா அரிசி முடிஞ்சிருச்சு. அதனால் ரேஷன் அரிசியில் தக்காளி சாதம் மதியம் செஞ்சுருந்தேங்க. நைட்டுக்கு பார்த்திங்கன்னா தோசை தான் சுட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வீடியோ எதுவுமே எடுக்கணும்னு எனக்கு தோணலை, எடுக்கவே இல்லை. இது பார்த்திங்கன்னா காலையில் இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் ஒரு 3:50லேருந்து எந்திரிக்கலான்னு ட்ரை பண்ணி 4:45 ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தீபமெல்லாம் ஏற்றிடலாம் அப்படின்னு தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிலவு இன்றைக்குமே தெரிஞ்சிட்டே இருந்தது, அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதையுமே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் நேற்று நிறைய பேர் வந்து நான் உங்களையெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன், நீங்கள் என்னை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கன்னு சொல்லும்போது நம்மளோட உடன்பிறப்பு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. நான் வந்து என்னோடய வேலைகள்லேயே இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னா தான் எனக்கு கொஞ்சம் உங்கள் கூட கனெக்டிவிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாவே எனக்கே என்னமோ மிஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். வீடியோ போட்ட உடனேயே எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துருந்தது. நம்மளோட விஜயக்காவும் உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு அழகாக எப்படி சொல்கிறது ஒரு அக்கறையோடு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலுமே எனக்கு அவ்வளோ ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. இன்னுமே நம்ம ஃபேமிலியில் இருக்கிற இன்னும் நிறைய பேர் வீடியோவெல்லாம் பார்க்கல அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வரல. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக தாங்க இருந்தது. தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு நாள் போடாததுக்கே பார்த்திங்கன்னா இப்படி வீடியோ டெய்லி அப்லோட் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு யோசனை எல்லாம் வந்துச்சு. இருந்தாலும் இனிமேல் டெய்லியும் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா என்னோடய வாய்ஸை கேட்குறக்கும் என்னோடய வீடியோ எதிர்பார்த்துட்டு நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படிங்கிற எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்காகவே டெய்லியும் ஒரு 11 மணிக்குள்ளேயாவது வீடியோவை அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு தாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலவுக்கெல்லாம் தீபமெல்லாம் காட்டி விட்டுட்டு பாருங்கள், நிலவு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது இன்றைக்குமே. அதுக்கப்புறம் நிலைவாசலில் உள்ளுக்குள்ளே சிவனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த சிவனோட முகத்தை பார்க்கும்போது பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க எனக்கு இருந்தது. அந்த மாதிரி தான் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் தீபமெல்லாம் ஏற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே நம்மளோட முருகருக்கும் அலங்காரமெல்லாம் பண்ணிக்கிறேங்க. எந்த ஒரு சிம்பிளானது தான். இன்றைக்கி பூ கம்மியாக தான் இருந்தது, செம்பருத்தி பூ. அதனால் செம்பருத்தி பூ தான் வச்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் எப்பவும் போலயே தீபமெல்லாம் காட்டிக்கிறேன். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்குமே ஒரு அன்பும் சரி, ஒரு கருணையும் சரி, அதுக்கப்புறம் ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட மனமாற வேண்டிக்கிறேங்க. என்னோடய வேண்டுதலுமே பார்த்திங்கன்னா எப்பவும் போலயே தான். என்னோடய சிவனுக்காக நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள், முருகருக்காக, அதுக்கப்புறம் எங்களோட குலதெய்வம், அதுக்கப்புறம் முழுமுதற் கடவுள், அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் பார்த்திங்க அப்படின்னா திருமுருகன் பூண்டி அப்படிங்கிறது எங்கள் ஊரில் இருக்கும் ஃபேமஸான ஒரு கோயிலுங்க. அங்கே தான் நான் எப்போவுமே கோயிலுக்கு அங்கே போகிறது. இங்கே வந்து மாகாளியம்மன் கோயிலுக்கு போகிற மாதிரி அங்கே வாரத்தில் சனிக்கிழமை போயிடுவேன். பெருமாள் நாங்கள் கும்பிட்றதுனால திருமுருகன் பூண்டி, அந்த பூண்டியில் முருகநாதர் சுவாமி, சிவன் இருப்பார் உள்ள, ஆறுமுகம் கொண்ட முருகரும் இருப்பாங்க, சண்முகநாதன் சொல்லி சொல்லுவாங்க. அவங்கள எல்லாமே இன்றைக்கி நான் நினச்சிக்கிறேன். எப்போவுமே அவங்களையுமே நினச்சிக்கிறது. ஏன்னா ஊரில் இருக்கும்போது அங்கே தான் போய் சாமி கும்பிடுவேன். அவங்களையுமே நினச்சிக்கிறது. அந்த கோயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஊருக்கு போகும்போது போகணும் போகணும்னு நானும் நினைக்கிறேன். ஆனால் என்னால் போகவே முடியல. ஒரு நாளைக்கு போனேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேங்க. அங்கே வந்து படமெல்லாம் கூட எடுத்திருக்கிறாங்க, முருகன் துணைன்னு சொல்லி ஒரு படம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த கோயில் நல்லா ஃபேமஸான கோயில், சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு கூட சொல்லலாம். அங்கே இருக்கிற அந்த கடவுளையுமே எப்போவுமே நினச்சிக்குவேன். அங்கே வந்து ஆஞ்சநேயரும் இருப்பாங்க, சிவனும் இருப்பாங்க, சண்முகநாதர் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பெருமாள், அவங்களையுமே நினச்சி சாமியை வந்து வேண்டிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பிரபஞ்சத்துக்கான ஒரு வேண்டுதல், அதுக்கப்புறம் என்னோடய அஃபர்மேஷன்ஸ் இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்க்கும்போது நல்லாவே விடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தாங்க வெளியிலெல்லாம் கூட்டி விட்டுட்டு நான் வந்து இந்த வீடியோவோடவே கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு தான் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் ரொம்பவுமே டைம் லேட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால ஒரு 7 மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால சரின்ட்டு வாசல்லாம் கொட்டி விட்டுட்டு சரி கோலமெல்லாம் போட்டு விட்டுக்கிறேங்க. பச்சரிசி மாவு கொஞ்சோண்டு இருந்தது, அதுலேயே வந்து இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால சங்கு கோலம் சிம்பிளாக போட்டு விட்டேன். பாருங்கள் வாசல்லாம் எப்படி தான் எல்லாம் கூட்டி விட்டுருக்கிறேன். அந்த புல்லெல்லாமே ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும். எப்போ பண்ண போகிறேன்னு தெரியல. வீட்டு வேலைகளே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் சரி ஸ்ட்ராங்காக டீ குடிக்கலாம் அப்படின்னாங்க, டீ போட்டிருக்கிறேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா வச்சுட்டு அது கூட சப்பாத்தி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக உருளைக்கிழங்கு தாங்க வேக போட்டுக்கிறேன். இது பால் பார்த்திங்கன்னா நான் நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கே ஒரு 2 நாளாக மறந்துட்டேன். அதனால் நெய்வேத்தியமாக பால் தான் சாமிக்கு வைக்க போகிறேங்க. இப்படி தான் இப்போ நம்மளோட பூஜை ரூம் அந்த தீப ஒளியில் பார்க்குறக்கும் இப்போ பார்க்குறக்கும் இப்படி தான் இருக்குது. பூ நல்லா விரிஞ்சு நம்மளோட முருகரோட முகத்தை மறைச்சிருச்சு. அதைத்தான் நான் வந்து பார்த்துட்டு திரும்பி வர்றேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் தம்பியும் தான் கம்பெனி கொடுக்கறதுக்கு தம்பி டீ வேணும்னு கேட்டான். சரின்னு 2 பேரும் டீ குடிச்சிட்டு என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. சப்பாத்தி வந்து ஈஸியாக சுலபமாக வந்து சாஃப்டாக செய்யலாங்க. என்ன அப்படின்னா நாம் செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எப்பவும் போலவே தண்ணி கலந்துட்டு நல்லா பிணைஞ்சு வச்சுட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு, ரொம்ப போட்டு பிசையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. சும்மா நம்ம அந்த உருண்டையாக பிடிச்சி அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம செய்யும்போது எடுத்து சுட்டால் போதும், அவ்வளோ ஒரு சாஃப்டாக வரும். நான் இப்படி தான் பண்ணுறது எப்போவுமே. ரொம்ப போட்டு இந்த சப்பாத்திக்கு மாவு பிசையணும் அப்படின்னெல்லாம் நான் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ரெயின் பண்ண மாட்டேங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சப்பாத்தி பிசைஞ்சு வச்சுருவோங்க. அதுக்கப்புறம் குருமாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து தேய்ச்சி சுட்டோம் அப்படின்னாவே அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்குங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது இன்றைக்கி இதைத்தான் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன், சொல்லிட்டேன். இது பார்த்திங்கன்னா அளவாக தாங்க சுட்டுட்டு இருந்தேன் சப்பாத்தி. வீட்டுக்காருக்கு சுட்டுட்டு எனக்கு ஒரு 4 சப்பாத்தி இருந்தது. அதை சாப்பிட்லாம்னு போடும்போது பார்த்திங்கன்னா இங்கே குப்பை எடுக்க வருவாங்க இல்லைங்களா, அந்த அக்கா வந்து ஏதாவது சமைச்சிருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. சரின்ட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இனி மறுபடியும் நான் எனக்கு சுட்டு சாப்பிட போகிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.